அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அன்பான சகோதரர்களே, பாலஸ்தீனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டால் கடுமையான முறையில் இன்னைக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ உலக நாடுகள் அதை வேடிக்கை பார்க்கின்றன. இப்போ கூட ஐநாவில் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க, போரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானத்தை கூட இந்த அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை கொண்டு அதை வந்து தீர்மானத்தை தடை நிறுத்திடுறாங்க. அப்போ அந்த போருக்கு வந்து தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய வேலைகளை இந்த நாடுகள் பல நாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. பல நாடுகள் மௌனியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்ன? நாம் என்ன ஆயுதத்தை வச்சிருக்கிறோம்? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஆயுதம் என்பது பிரார்த்தனை தான். அல்லாஹ் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்கிறான்? என்னை வந்து நீங்கள் அலைங்கிறான். தனக்குத்தானே தீங்கிழைத்து கொண்ட அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாவினுடைய அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீங்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி இறை மறுப்பாளர்களை தவிர அல்லாவின் அருளில் யாரும் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் QURAN ல சொல்லி காட்டுறான். அப்போ நீங்கள் அந்த பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோக்கள் வரும்போது இந்த சாப்பாடுகள், அவங்க ஓடுறது எல்லாம் எவ்வளோ மார்க்க ரீதியாக அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆடைகள்லாம் எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கு பாருங்க. இப்போ அல்லாவுடைய நினைவில் தான் அவங்க வாழ்கிறாங்க. அப்போ இறை நினைவில் வாழக்கூடியவர்கள் எவ்வளோ சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்று நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் QURAN ல சொல்லி காட்டுறான், உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போல உங்களுக்கு ஏற்படாமல் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அவர்கள் வந்து அல்லாஹ்வினுடைய உதவி எப்போது வரும் என்று அலைக்கழிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு வந்துடாதா, நாளைக்கு வந்துடாதா என்று அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வினுடைய உதவி மிக அருகில் இருக்கிறது என்று சொல்லி இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்போ ரொம்ப நெருக்கடியை நம்ம வாழ்கிற காலத்தில் இந்த மாதிரி சந்திக்கக்கூடிய மக்களை நம்ம இப்போ நினைச்சிரோம், பார்க்குறோம். நம்ம ஒரு வண்டியில் ஒரு சின்ன பஞ்சர் ஆனால் கூட பெரிய சோதனைன்னு நினைக்கிறோம். அந்த நாட்டில் வாழக்கூடிய அந்த மக்களை நினைச்சு பாருங்க. நம்ம நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம நம்ம ச சாதாரண பைக்கில் இருக்க ஒரு சின்ன பஞ்சர் ஆகிடுச்சுன்னு வைங்க, எவ்வளோ சோதனைப்பா என் வாழ்க்கையில், என்னப்பா ஆச்சு இன்னைக்கு வண்டி பஞ்சருங்கிறான். அதே மாதிரி கரண்ட் இல்லைங்கிறான். இதெல்லாம் வாழ்க்கையில் பெரிய சோதனையாக இருந்துகிட்டு இருக்கு. அதுங்க நாடு வாழவே முடியலை, அவ்வளவு சோதனைகளை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மக்களுடைய ஈமான் வலுவடைவதற்கும் அவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய பேருதவி கிடைப்பதற்கும் இன்னும் அவங்களுடைய விஷயங்கள் துன்பங்கள் நீங்குவதற்கும் படைத்த இறைவனிடத்திலே நம்ம வந்து பிரார்த்தனை எல்லா வகையிலும் ஏதோ ஒரு வகையில் நாம் நம்ம அளவுக்கு செய்து இறைவனிடத்திலே மன்றாடக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.